தீபாவளி பலகாரம் வந்து அதிரசம் வந்து வீட்டில் செஞ்சேங்க. இது வந்து பச்சரிசி மாவுங்க. அரை கிலோ மாவுங்க. வெல்லம் வந்து முக்கால் கிலோ அளவு வந்து எடுத்துக்கிட்டேங்க. மொதல் நாளே நல்லா பிசைஞ்சி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேங்க. அப்போ தான் சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி ஃப்ரிட்ஜில் வச்சு தான் எடுத்து உருண்டை பண்ணேங்க. இதில் வந்து ஒரு அஞ்சு ஏலக்காய் வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி அதில் போட்டுக்கணுங்க. எப்பயுமே இனிப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்கும் அதிரசத்துக்கு. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா வெல்லத்தை வந்து சூடு பண்ணி பிசைஞ்சி தான் வச்சேங்க அடுப்பில் வச்சு. அப்படியே சின்ன சின்னதாக அப்படியே உள்ளே ஓட்டையாட்டம் போட்டால் போதுங்க. அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாங்க. ஆயில் வந்து கொஞ்சமாக ஊற்றிட்டா போதும், நிறையா தேவையில்லை. எண்ணெயில் போடும்போது கைப்படாமல் போடணுங்க. அப்படியே சிம்மிலே வச்சுக்கணும்.
நல்லா வெந்துடுச்சான்னு அப்படியே திருப்பி பார்க்கணுங்க. இல்லைன்னா கொஞ்சம் வேக கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வேக விடணுங்க. பாருங்கள், வெந்த பிறகு தான் நல்லா திருப்பி போடணும். அது பச்சரிசி மாவானா கொஞ்ச நேரம் வேக விடணும். கருப்பானாலும் நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அப்படியே மொல்லாக திருப்பி போடணும். திருப்பி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதுங்க. நான் கொஞ்சம் வெல்லம் ஜாஸ்தியாக போட போட்டதுனால கொஞ்சம் கருப்பாகுங்க. கொஞ்சம் கருப்பானாலும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா வெள்ளையாக எடுத்துட்டால் நல்லா மாவு வந்து வேகாது. கொஞ்ச நேரம் வேக விட்டு தான் எடுக்கணும். அதிரசம் செஞ்சு வச்சுக்கிட்டா ஒரு நாலு நாள் சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். கடையில் வாங்குறத வீட்டில் செஞ்சால் நல்லாயிருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி அதிரசம் முறுக்கு வீட்டிலே செஞ்சு வச்சுக்கிட்டா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.